إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்தவனாக எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கூட்டு துஆ கேட்பது கூடுமா கூடாதா? நம்முடைய மார்க்கத்திலே அத்தாமீன் என்கின்ற வழிமுறையின்படி ஒருவர் துஆ செய்து மற்றவர்கள் எல்லாம் அதற்கு ஆமீன் சொல்கிற இந்த கூட்டு துஆ வழிமுறை என்பது நம்முடைய மார்க்கத்திலே ஆகமாக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. சஹீஹ் இப்னு ஹுசைமா என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகின்ற ஒரு சஹீஹான ஹதீஸ். அன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகின்ற ஒரு சஹீஹான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ அதானி ஹிசாலன் ஸலாசதன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எனக்கு மூன்று வெகுமதிகளை அளித்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு முதலாவது சொல்ல பொழுது அந்த சபையிலே அமர்ந்திருந்த ஒரு மனிதர் கேட்டார், மா ஹாதிஹில் ஹிசால் யா ரசூலுல்லாஹ், அந்த வெகுமதிகள் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட பொழுது நபி சொன்னார்கள், முதலாவதாக ஆத்தானி ஸலாத்தன் ஃபி சுஃபூஃப், சஃப்புகளிலே நின்று வணங்குகிற வரிசையான வணங்குகிற இந்த வழிமுறையை எனக்கு வெகுமதியாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், ஆத்தானி அத்தஹியா இன்னஹா லிதஹியத்தி அஹ்லில் ஜன்னா, நிச்சயமாக சொர்க்கவாசிகளின் காணிக்கையான சலாத்தினை எனக்கு வெகுமதியாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொன்னார்கள், ஆத்தானி அத்தமீன், ஆமீன் சொல்கின்ற வழிமுறையை, கூட்டு துஆ வழிமுறையை அல்லாஹ் தஆலா என்னுடைய உம்மத்திற்கு வெகுமதியாக அளித்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பிறகு சொன்னார்கள், இதற்கு முன்பு இந்த வழிமுறையை ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர வேறு எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா எனக்கும் என்னுடைய உம்மத்திற்கும் இந்த கூட்டு துஆ வழிமுறையை வெகுமதியாக அளித்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை கொண்டு நாம் காணும் பொழுது கூட்டு துஆ கேட்பது நம்முடைய மார்க்கத்திலே அல்லாஹ் தஆலாவால் அங்கீகரித்த ஒரு விஷயமாக இருக்கிறது. முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம் என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், தலாயில் நுபுவா என்ற கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், பைஹக்கி இமாம் கூறுகிறார்கள், அன் ஹுபைப் இப்னுல் முஸல்லமத்துல் ஃபஹ்ரி ரலியல்லாஹு அன்ஹு, ஹுபைப் இப்னுல் முஸல்லமத்துல் ஃபஹ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகின்ற ஒரு சஹீஹான ஹதீஸ். அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், லா யஜ்தமிஉ மலஉன், ஒரு கூட்டம் ஒன்று சேரவே சேராது. அவ்வாறு சேர்ந்து வயதுஉ பஅதுஹும், அவர்கள் சிலர் துஆ செய்து, வயுஅம்மினு பஅதுஹும், இன்னும் அவர்கள் சிலர் அந்த துஆவிற்கு ஆமீன் சொன்னால், இல்லா அஜாபஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய துஆவிற்கு பதிலளிக்காமே தவிர இருக்க மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை கொண்டு காணும் பொழுது தனியாக தனிப்பட்ட முறையில் ஒருவர் செய்யும் துஆவை விடவும் கூட்டாக சேர்ந்து துஆ செய்கின்ற இந்த வழிமுறையில் அல்லாஹ் தஆலா உடனடியாக அதற்கு பதிலளிக்கிறான் என்று இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் அறிகிறோம். இன்னும் சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிற ஒரு ஹதீஸ், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹதரத்துமுல் மரீல, நீங்கள் நோயாளியை சந்தித்தால், அவில் மையித்த அல்லது மரண படுக்கையில் இருப்பவரை நீங்கள் சந்தித்தால், ஃபகூலு கைரன், அவரிடத்திலே நீங்கள் நலவை சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு பிறகு சொன்னார்கள், ஏனென்றால் லி அன்னல் மலாயிகத்த, நிச்சயமாக மலக்குமார்கள் யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்கள் சொல்வதற்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் நோயாளியோ அல்லது மரண படுக்கையில் இருப்பவரையோ சந்தித்தால் அவர்களிடத்தில் நல்லவை சொல்லுங்கள், நலவை சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸை கொண்டும் நம்முடைய மார்க்கத்திலே நம்முடைய உம்மத்திற்கு இந்த கூட்டு துஆ வழிமுறை ஆகுமாக்கப்பட்டது என்று இந்த ஹதீஸின் வாயிலாக அறிகிறோம். என்றாலும் இன்றைய காலத்துல இவ்வளவு சஹீஹான ஹதீஸை இருந்தாலும் நம்முடைய காலத்துல இந்த குழப்ப காலத்துல தொழுகைக்கு பிறகு கூட்டு துஆ கேட்க கூடாது என்று சொல்கிறார்கள். தொழுகைக்கு பிறகு கூட்டு துஆ கேட்கக்கூடாது என்று வெளிப்படையாக எந்த கேட்க வேண்டும் என்று வெளிப்படையாக எந்த அறிவிப்பிலும் வரவில்லை. என்றாலும் தொழுகைக்கு கூட்டு துவா தனியாக எந்த முறையில் கூட்டு துவா கேட்டாலும் அது நபியின் சுன்னத்தாக இருக்கிறது. முஸ்ததரக்குல் ஹாக்கிம் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அன்ன முஹம்மது இப்னு கைஸ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு ஹத்தஸஹு, முஹம்மது இப்னு கைஸ் இப்னு மஹ்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரஜுலன் ஜாஅ ஸைத் இப்னு சாபித், நிச்சயமாக ஒரு மனிதர் ஸைத் இப்னு சாபித்திடம் வந்து கேட்கிறார். ஃபஸஅலஹு அன் ஷைஅ, அவர்களிடம் ஒரு விஷயத்தை பற்றி கேட்ட பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொன்னார்கள், அலைக பி அபீ ஹுரைரா, நீ அபூ ஹுரைராவிடம் சென்று கேள், அபூ ஹுரைராவை பற்றி பிடித்துக்கொள் என்று சொன்ன பொழுது சொல்லிவிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய சிறப்பை சொன்னார்கள். ஒருமுறை நானும் அபூ ஹுரைராவும் என்னுடைய தோழர் ஒருவரும் மஸ்ஜிதிலே அமர்ந்து கொண்டு ஒன்றாக சேர்ந்து துஆ செய்து கொண்டிருந்தோம். பிறகு ஃபனதுகுரு ரப்பனா, எங்களுடைய இறைவை நாங்கள் திக்ர் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஹரஜ அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா ஜலஸ இலைனா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து அமர்ந்தார்கள். உடனடியாக ஃபஸகதனா, நாங்கள் அமைதியாகி விட்டோம், மௌனமாகி விட்டோம். அப்பொழுது நபி சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதுல்லதி குன்தும் ஃபீ, நீங்க எந்த விஷயத்தில் இருந்தீர்களோ, எதை செய்து கொண்டிருந்தீர்களோ அதை மீட்டுங்கள் என்று நபி சொன்ன பொழுது நாங்கள் உடனடியாக நானும் என்னுடைய தோழரும் அபூ ஹுரைராவின் முன்பு துஆ செய்ய ஆரம்பித்தோம். பிறகு தஆ அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிஸ்லல்லதி சஅலக மா ஹாதா சாஹிபாய ஹாதான், என்னுடைய இந்த இரண்டு தோழர்கள் கேட்டார்கள் அல்லவா, அதே போன்றே நானும் உன்னிடம் கேட்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்துவிட்டு மேற்படி கேட்டார்கள். அஸ்அலுக இல்மன் லா யுன்சா, மறக்கடிக்கப்படாத இல்மை நான் உன்னிடம் கேட்கிறேன் என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவிற்கு ஆமீன் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸின் வாயிலாக நபி அவர்களும் கூட்டு துஆ இருக்கிறார்கள். நபி அவர்களும் ஒருவர் துஆ செய்து அதற்கு ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸின் வாயிலாக அறிகிறோம். இந்த ஹதீஸை கொண்டு பார்க்கும் பொழுது நபியின் செயலாக இருக்கிறது கூட்டு துஆ, நபியின் சுன்னத்தாக இருக்கிறது. இதை கொண்டு தொழுகைக்கு பிறகு, ஃபர்தான தொழுகைக்கு பிறகு நபியுடைய சுன்னத்தை கடைபிடிப்பது நம்மளுக்கு பல்வேறு நன்மையை கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் துஆ எப்படி கேட்பதென்றே தெரியாதவர்கள் எல்லாம், துஆ என்னவென்றே தெரியாதவர்கள் எல்லாம் தொழுகைக்கு பிறகு கூட்டு துஆ கேட்பதின் மூலியமாக தான் நபி அவர்கள் எவ்வாறெல்லாம் அரபி மொழியிலே துஆ கேட்டார்களோ அவ்வாறே நபியின் சுன்னத்தை பின்பற்றுவது எப்படி என்று, துஆ கேட்பது எப்படி என்று அவர்கள் இந்த கூட்டு துஆவின் வழிமுறையை கொண்டுதான் அறிந்து கொள்கிறார்கள். எனவே கூட்டு துஆ தொழுகைக்கு பிறகு கேட்பது என்பது நபியின் சுன்னத்து, அதுவும் நல்ல முறையை கொண்டுதான் இருக்கிறது. அது பிதாத்தாக இருந்தாலும் பிதாத்தே ஹசனி, நல்ல நடைமுறை என்று இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் அறிய வருகிறது. எனவே கூட்டு துவா எல்லா மஜ்லிஸிலும் மட்டுமல்லாமல் தொழுகைக்கு பிறகும் கேட்பது கூடும் என்று சொன்னவனாக என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.